tubetamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இந்த போரை எப்படி வென்றாக போகின்றார்? இந்த போரை வெல்லாவிட்டால் அவருக்கு அரசியல் எதிர்காலமே கிடையாது. ஆனால் இந்த போரை வெல்ல முடியாதபடி அவருக்கு 360 பாகைகளிலும் எல்லா கதவுகளும் மூடப்பட்ட நிலையில் இப்பொழுது இருக்கின்றார். இதுதான் அவர் முன் இருக்கின்ற சவாலாகும். முதலாவது, சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகிய ICC அவருக்கு பிடிபுராந்து பிறப்பித்திருக்கின்றது. இஸ்ரேலை விட்டு வெளியே வந்தால் கைது செய்யப்படுவார். எனவே கூட்டை விட்டு வெளியே செல்ல முடியாது. இரண்டாவதாக, அதிகார துஷ்பிரயோகம், ஊழல் காரணமாக அவருடைய நாட்டு நீதிமன்றங்களே இவர் ஆட்சியிலிருந்து இறங்குவாராக இருந்தால் இவரை சிறையில் போடுவதற்கு காத்திருக்கின்றன. எனவே உள்ளேயும் வாழ முடியாது, சொந்த நாட்டிலும் வாழ முடியாது, இன்னொரு நாட்டிலும் போக முடியாத நிலைக்குள் அவர் இரண்டு இடங்களிலும் சிக்கப்பட்டு விட்டார். சரி, மூன்றாவதாக இஸ்ரேலிய மக்கள் பாதுகாப்பார்களாக என்றால் இல்லை, அவருடைய வீட்டிற்கு முன்னாலேயே பணைய கைதிகளை விடுவிக்க முடியாத நீ பதவியிலிருந்து விலகி ஓடிவிடு என்று இப்பொழுது எத்தனையோ மாதங்களாக மக்கள் அவருக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எனவே சொந்த மக்கள் கூட அவருக்கு ஆதரவாக இல்லை. கடைசியாக இந்த இடத்திற்கு அவரை உசுப்பேற்றி விட்ட மேற்கு நாடுகள் துணைக்கு வருமா என்றால் அவர்கள் உசுப்பேற்றி விட்டுவிட்டு வெற்றி பெற்றாராக இருந்தால் அந்த வெற்றிக்கு தாமே காரணம் என்று வெற்றியை எடுத்து விடுவார்கள். தோல்வி அடைந்தாராக இருந்தால் நீயே காரணம் என்று அவர் மீது தள்ளி விடுவார்கள். இப்பொழுது அவர்கள் நெட்டன்யாகுவினுடைய பக்கம் இல்லை, போரை நிறுத்து என்று பேச தொடங்கிவிட்டார்கள். போரை நிறுத்தினால் நெட்டன்யாகு இல்லை, இது பற்றி அவர்களுக்கு கவலையும் இல்லை. இதனால் அதுவும் சிக்கலாக இருக்கின்றது. சரி, சொந்த கட்சியாவது காப்பாற்றுமா என்றால் சொந்த கட்சியாகிய லிக்குட் கட்சிக்கு பெரும்பான்மை ஆதரவு இல்லை. இப்பொழுது தேர்தல் நடந்தாலும் கருத்து கணிப்பில் பின்னடைவில் இருப்பதனால் தேர்தலிலும் வெற்றி பெற முடியாது. அந்த கட்சியை காப்பாற்றுகின்ற கூட்டு கட்சிகள் மிக மோசமான கடும்போக்குவாத கட்சிகள். அந்த கட்சிகள் ஹமாஸ் அமைப்பை தாக்கி அழித்து ரபா நகரத்தில் தாக்குதலை நடத்த வேண்டும், இல்லையேன் தாங்கள் ஆதரவை விலத்தி விடுவோம் என்று மிரட்டுகின்றார்கள். எனவே அருகில் இருப்பவர்களாலும் பிரச்சனையாக இருக்கின்றது. வாக்காளர்களை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பை வெல்ல வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். ஆனால் படைகள் உள்ளே புகுந்தால் சிவப்பு கோட்டை தாண்டி விட்டாய் என்று அமெரிக்க அதிபர் உதவி செய்ய மறுக்கின்றார். இந்த நிலையில் எப்படி வெற்றி பெறலாம், என்ன செய்யலாம் என்றால் எல்லோரையும் திருப்திப்பட வைத்து அதிகார கட்டிலில் ஒரு மன்னனாக இருக்க வேண்டுமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பை துடைத்தெறிந்து இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்க வேண்டும். இந்த இரண்டையும் செய்ய முடியாதவாறு எல்லா பக்கங்களும் அடைக்கப்பட்ட நிலையில் அவர் வெளியே போக முடியாது நிற்கின்றார். இதுதான் அவருக்கு இருக்கின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த இடத்தில் ஹமாஸை வெல்ல முடியாவிட்டாலும் அவர்களை ஏமாற்றி வெற்றி பெற முடியுமா என்பதற்காக புதியதொரு தீர்வு திட்டத்தை அமெரிக்க அதிபர் வைத்து இஸ்ரேலுக்கு உதவி செய்திருந்தார். ஆனால் அந்த தீர்வு திட்டத்தை நன்கு ஆய்வு செய்த ஹமாஸிற்கு பின்னால் ஒரு பெரிய மூளை இருப்பது தெரிகின்றது. அவர்கள் இது ஒரு ஏமாற்று நாடகம், 60 தினங்கள் போர் நிறுத்தம், பணைய கைதிகள் விடுதலை செய்ய வேண்டும் என்று விடுதலை செய்தீர்களாக இருந்தால் 60 தினங்கள் முடிய என்பது அல்ல, அதற்கு முன்னரே பணைய கைதிகள் விடுதலையான மறுநாளே இஸ்ரேலிய படைகள் போரை ஆரம்பித்துவிடும். இது அவர்களுக்கு தெரியும். எனவே பணைய கைதிகளை விடாமல் வைத்திருந்து இஸ்ரேலிய படைகளை முழுமையாக வெளியேறச் சொல்லி முழுமையான யுத்த நிறுத்தம் என்று ஹமாஸ் பிடிவாதமாக இருக்கின்றது. முழுமையான யுத்த நிறுத்தம் வருமாக இருந்தால் இஸ்ரேலினுடைய இந்த எதிரிகள் எல்லாம் இஸ்ரேலிய பிரதமரை தூக்கி எறிந்து விடுவார்கள். ஹமாஸ் அமைப்பும் பிடியை கொடுக்காமல் இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமருக்கும் எதுவும் செய்வது தெரியாமல் இருக்கின்றது. இப்படியான இக்கட்டான நிலையில் எதனால் இதை வெல்லலாம், காலத்தினால் தான் வெல்லலாம் என்று கடைசியாக திட்டமிடுகின்றார். அது என்ன காலம் என்று பார்த்தால் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அமெரிக்காவில் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்து விடுவாராக இருந்தால் இஸ்ரேலை பரிபூரணமாக ஆதரிப்பார். உடனடியாக படையெடுப்பை ரபா நகரத்தின் மீது நடத்தலாம். எனவே நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை ஒரு தீர்வு திட்டம், அதை குழப்புவது, பின்னர் ஹமாஸ் ஏற்பது, ஒரு சிறிய தாக்குதல், பின்னர் நிறுத்துவது என்று நவம்பர் 5 யார் வெல்வார் என்பதற்காக காத்திருக்கின்றார். இது ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் வரை வாடியிருக்குமாம் கொக்கு என்பது போன்ற ஒரு நிலையாகும். ஆனால் ஒரு மீன் என்று சொல்லக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் இந்த கொக்கிடம் மாட்டுப்படுவதற்கு முன்னர் வலையில் விழுந்துவிட்டது. ஸ்டொமி டேனியல்ஸ் என்கின்ற பெண்ணுடன் தொடர்பு கொண்டு பணத்தை கொடுத்த விவகாரத்தில் அவர் சிக்கப்பட்டு விட்டார். அந்த வழக்கில் அவர் குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்றார். இதனால் அவர் கொக்கு இருக்கும் இடத்திற்கு வெற்றியாளராக ஓடி வருவாரா என்றால் அதுவும் பிரச்சனையாக இருக்கின்றது. இதனால் தான் israel அவசரப்பட்டு விட்டது, ராஜதந்திர தவறை இழைத்து விட்டது என்று இஸ்ரேலியர்கள், இன்னொரு பக்கம் அறிவுஜீவிகளினுடைய விமர்சனம் வருகின்றது. இஸ்ரேலிய பிரதமரை பொறுத்தவரையில் அப்படியெல்லாம் நடைபெறவில்லை, ஹமாஸ் அமைப்பை நாங்கள் துடைத்தறிவோம் என்று கூறுகின்றார். இப்பொழுது அவரால் என்ன செய்ய முடியும் என்றால் டொனால்ட் ட்ரம்ப் வரும் வரை காத்திருப்பது சரியா, இல்லை இனி வேறு வழி இல்லை என்று சிவப்பு கோட்டை தாண்டி தாக்குதலை நடத்துவது சரியா என்ற இடத்தில் அவர் வந்து தடுமாறி நிற்கின்றார். என்ன செய்ய முடியும் இந்த கணக்கை? இதை முடிப்பது மிக மிக கடினமான ஒரு பணி. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்று சிலப்பதிகாரத்தில் சொன்னதை போன்ற அரசியல் பிழைத்தவர்களுக்கு வருகின்ற கடைசி நேர இட்டுமுட்டான நெருக்கடிக்குள் இஸ்ரேலிய பிரதமர் மாட்டிக்கொண்டு விட்டார். இது யானை சேற்றில் மாட்டிக்கொண்டது போன்ற நிலை. ஆனால் சேற்றில் இருந்தபடியே யானை நான் மீண்டு வந்து வெற்றி பெறுவேன் என்று ஓலமிடுவது போல இருக்கின்றது. இதுதான் இஸ்ரேலினுடைய இன்றைய யதார்த்த நிலை என்று சிறப்பு ஆக்கங்கள் ஐரோப்பாவில் வெளியாகி இருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.